நொய்யல் ஆற்றில் அணை கட்டும் போது அணை உடையாமல் இருக்க நல்லம்மன் என்ற சிறுமி உயிர் தியாகம் செய்தார். அணைக்காக உயிர் தியாகம் செய்த நல்லம்மன் என்ற அந்த சிறுமியை குலதெய்வமாக மக்கள் வழிபட்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் திருப்பூர் மங்கலம் அருகே நொய்யல் ஆற்றின் அணை நடுவே உள்ள நல்லம்மன் கோயிலில் மக்கள் பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து பூஜை செய்தனர். ஆண்டு முழுவதும் ஆற்றில் தண்ணீர் வர வேண்டும் என பூஜை செய்து மலர் தூவி மக்கள் வழிபட்டனர்.
திருப்பூர் அடுத்த மங்கலம் பகுதியில் நல்லம்மன் அணை, அதாவது நொய்யல் ஆற்றின் குறுக்கே நல்லம்மன் அணை கட்டப்பட்டுள்ளது. இந்த அணை கட்டுவதற்கு சிரமமான சூழ்நிலை இருக்கிற போது எங்களுடைய சமூகம் சார்ந்த ஒரு பொண்ணும் செட்டியார் சமூகம் சார்ந்த இரு பொண்ணுகளும் உயிர் தியாகம் செய்ததாக வரலாறு கூறுகிறது. அதையொட்டி அந்த நினைவினத்தை கூறுகிற விதத்தில் நாங்கள் ஆடிக்கு அடுத்து வருகிற செவ்வாய்க்கிழமை என்று பொங்கல் வைத்து அந்த குழந்தைகளை நாங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகிறோம். நாடு நலம் பெற, இந்த மக்கள் சுபிட்சமாக வாழ நாங்கள் இந்த பிரார்த்தனை செய்து வருகிறோம்.